பசிக்குது. வீட்டில் எல்லாம் காய் காயாக தான் இருக்குது. இதை எப்போ சமைச்சு எப்போ சாப்பிட்டு சாக்லேட் சாப்பிடணும் போல் இருக்குது, கேக் சாப்பிடணும் போல் இருக்குது, பீட்சா சாப்பிடணும் போல் இருக்குது, பர்கர் சாப்பிடணும் போல் இருக்குது, எல்லாமே சாப்பிடணும் போல் இருக்குது.
Kavya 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 Kavya,
எதுக்கு இப்படி கத்திட்டு இருக்க?
எனக்கு பயங்கரமா பசிக்குது.
எனக்கும் தான் பசிக்குது. நான் என்ன பண்ணுறது?
ஃப்ரிட்ஜில் தான் இருக்கும்.
எல்லாம் காய் காயாக இருக்குது. இதை எப்போ சமைச்சு எப்போ சாப்பிட்றது?
வேணா சாட் வேணா ஏதாவது சாப்பிடலாமா?
ஐயோ, எனக்கு சாட்லாம் சாப்பிடவே பிடிக்கல இப்போல்லாம். எனக்கு பீட்சா சாப்பிடணும் போல இருக்குது.
இந்த ட எங்கேருந்து பீட்சா வாங்குவ?
கடையில் இருந்தா.
ஆர்டர் பண்ணுவியா?
ஆமாம்,
இந்த டைமில் ஆர்டரிங்ல சேஃபே கிடையாது. வீட்டில் வேணால் பண்ணி சாப்பிடலாம்.
வீட்டில் எப்படி பண்ணுவேன்? நம்ம வீட்டில் ஓவனும் இல்லை, ஈஸ்ட்டும் இல்லை.
ஓவனுக்கு பதிலாக தோசை தவால பண்ணலாம். ஈஸ்ட்டுக்கு பதிலாக Curd வச்சு பண்ணலாம்.
உண்மையாகவே அப்படி வருமா?
தாராளமாக வரும்.
Hi viewers,
Welcome back to Kavya
and Pappu's Kitchen.
ரொம்ப நாளாக நாங்கள் வீடியோவே போடல. ஏன்னா எங்களுக்கு எக்ஸாம்லாம் இருந்த அண்ட் நிறைய ஹோம்ஒர்க்லாம் இருந்ததுனால எங்களால் வீடியோவே போட முடியல.
ஸோ அதுக்கு ரொம்ப சாரி.
ஸோ இன்றைக்கி நம்ம ஒரு ஈஸியாக டேஸ்டி அண்ட் ஹெல்த்தியான பீட்சா ரெசிபி தான் பார்க்க போகிறோம். Home made pizza.
And இந்த பீட்சாவில் no yeast, no oven, no egg போட்டு தான் நம்ம பார்க்க போகிறோம்.
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வாங்க.
இந்த பீட்சா பண்ணுறதுக்கு என்னெல்லாம் இன்க்ரீடியன்ஸ் பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு நான் வந்து க்ரீன் கேப்சிகம் எடுத்திருக்கேன், அப்புறம் ரெட் கேப்சிகம், அப்புறமா எல்லோ கேப்சிகம். இது வந்து டொமேட்டோ நான் எடுத்திருக்கேன். அப்புறம் Maida வந்து ஒன் அண்ட் ஹாஃப் கப்ஸ் நான் எடுத்திருக்கேன். இது சில்லி சில்லி ஃப்ளேக்ஸ், இது ஆரிகேனோ. நம்ம சொன்னோம் பார்த்தீங்களா, ஈஸ்ட்டுக்கு பதிலாக தயிர், and one tablespoon ketchup, onion, corn.
Grated mozzarella cheese நான் எடுத்திருக்கேன். அப்புறம் கொஞ்சம் ஆனியன்ஸ் வந்து பீட்சா மேலே போட எடுத்திருக்கேன். ஆயில், சால்ட் டு டேஸ்ட், அப்புறம் மூணு பார்ட்ஸ் ஆஃப் பூண்டு எடுத்திருக்கேன். அப்புறம் பூண்டு கொஞ்சம் சாப் பண்ணி எடுத்திருக்கேன். ஸோ இப்போ நம்ம பீட்சா பேஸ் பண்ணிடலாம்.
ஸோ ஃபஸ்ட்டு நான் வந்து one and half cups Maida எடுத்துக்கிறேன். அப்புறமா நான் Curd போட்டுக்கிறேன். நான் வந்து baking soda and baking powder எடுத்திருக்கேன். Half teaspoon baking soda, half teaspoon baking powder. So இப்போ இதெல்லாம் சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணணும். ஸோ நான் கொஞ்சம் உப்பு போட்டுக்கிறேன்.
எனக்கு தயிர் பத்தலை, ஸோ நான் கொஞ்சம் தயிர் ஊற்றிக்கிறேன். கொஞ்சம் கொஞ்சமாக தயிர் போட்டு மிக்ஸ் பண்ணுங்கள், ஒரே அடியாக போட்டுறாதீங்க.
ஸோ இப்போ நம்மளோட பீட்சா பேஸ் ரெடி ஆயிடுச்சு. இதை நம்ம எவ்வளோ நேரம் ஊற வைக்கிறோமோ அவ்வளோ நேரம் பீட்சா சூப்பராக வரும். டோ நம்மளோட டோ நல்லா ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து நான் இதை ஒரு வெட் கிளாத் போட்டு மூடி வைக்க போகிறேன். ஒரு தேர்ட்டிலேருந்து ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் வரைக்கும் ஊற வச்சா போதும். நம்மளோட பீட்சா பேஸ் ஊறிட்டு இருக்கு. இப்போ நம்மளோட பீட்சா சாஸ் ரெடி பண்ணிடலாம்.
ஸோ இப்போ நான் ஒன் அண்ட் ஹாஃப் கப்ஸ் தண்ணி ஊற்றிருக்கேன்.
இப்போ நம்ம இதில் ஆனியன்ஸ் போட்டுக்கலாம்.
இப்போது டொமேட்டோ போட்டுக்கலாம். இப்போ இதெல்லாம் மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
இப்போ நம்ம இதில் பூண்டு போட்டுக்கலாம். இப்போ இதை நம்ம
ஸோ இப்போ இதெல்லாம் மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
இப்போ நம்ம இதை ஒரு மூடியால் மூடிடலாம். இது வந்து ஒரு டென்லேருந்து ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வரைக்கும் நல்லா பாயில் ஆகி வேகணும்.
ஸோ இது குக் ஆகிடுச்சு. இப்போ நான் அடுப்பு ஆஃப் பண்ணிக்கிறேன்.
இப்போ நம்ம அரைச்சி வச்ச தக்காளி, வெங்காயம், அப்புறம் பூண்டு போட்டு பாயில் பண்ணி வச்ச பேஸ்ட்டை அரைச்சாச்சு. அதை வந்து ஒரு பேனில் மாற்றி கொஞ்சம் ஆயில் ஊற்றி கார்லிக் போட்டு இப்போ அது நல்லா கொதிக்குது. காரத்துக்கு நம்ம எதுவுமே போடாதனால ஒரு spoon chilli sauce, red chilli sauce நம்ம போட்டுக்கலாம். போட்டுட்டு இதை நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா கொஞ்சோண்டு நம்ம சில்லி ஃப்ளேக்ஸ் போட்டுக்கலாம் காரத்துக்காக. ஒருவேளை இதெல்லாம் உங்ககிட்ட இல்லைன்னா ரெட் சில்லி, காஞ்ச சில்லியை போட்டு முன்னாடியே பிளெண்ட் பண்ணிடுங்க. ஸோ இதெல்லாம் நம்ம போடவே வேண்டாம். கொஞ்சோண்டு ஆரிகானோ போட்டுக்கலாம். இப்போ நம்ம இதை நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ இதை ஒரு மூடி போட்டு மூடிடலாம். நல்லா இது நல்லா அளவு குறையிற அளவுக்கு இது நல்லா பாயில் ஆகட்டும். நம்மளோட பீட்சா சாஸ் நல்லா ரெடியாக ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதை ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். நல்லா திக்காயிடுச்சு. நிறையா பேர் கேட்குறீங்க ஏன் சால்ட் போடலன்ட்டு. சில்லி சாஸ்லேயே சில்லி சாஸ்லேயே ஆல்ரெடி சால்ட் இருக்குது. ஸோ நம்ம எக்ஸ்ட்ராவாக போட வேண்டாம். நம்ம இதுலேருந்து கொஞ்சோண்டு மாவு எடுத்து ரவுண்டாக உருட்டிக்கலாம். இங்கே நான் கொஞ்சம் Maida மாவை நல்லா இப்படி போட்டு வச்சுருக்கேன்.
நம்ம சப்பாத்தி உருட்டுற மாதிரியே உருட்டலாம். அப்படி திருப்பி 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 போட்டு உருட்டணும். இப்பளோட இப்போ நம்மளோட பேஸ் ரெடி ஆயிடுச்சு. எண்டில் இங்கே எண்டில் மட்டும் கொஞ்சம் திக் பண்ணி விடுங்க. ஸோ அந்த பீட்சா கிரஸ்ட் மாதிரி வரும். இப்போ த நம்மளோட தவா நல்லா ஹீட் ஆயிடுச்சு. இதில் ரொம்ப கம்மியாக ஆயில் ஊற்றிக்கலாம். நிறைய ஊற்றாதீங்க, ரொம்ப கம்மியாக ஊற்றிட்டு
நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம்.
இப்போ இதில் நம்ம தேய்ச்சி வச்ச இந்த பேஸை போடுங்க. ரொம்ப லைட்டாக மேலே இப்படி ஆயில் ஊற்றுங்க. இது நல்லா கொஞ்சம் வேகட்டும். திருப்பி திருப்பி போடுங்க.
ஸோ இந்த மாதிரி இது இதில் மாதிரி இந்த மாதிரி ப்ரௌன் கலரில் வரணும்.
இது நான் வந்து ஒரு ஹாஃப் குக்டு ஆனால் போதும். இது மேலே நம்ம பீட்சா சாஸ் இப்போ அப்ளை பண்ணிக்கலாம். நம்ம செஞ்சு வச்ச பீட்சா சாஸை நம்ம இது மேலே இப்போ அப்ளை பண்ணிக்கலாம். உங்களுக்கு நிறையா சாஸ் வேணும்னா நிறையா சாஸ் அப்ளை பண்ணுங்கள், இல்லை கம்மியாக வேணால் கம்மியாக அப்ளை பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இதில் கொஞ்சோண்டு மாசரலா சீஸ் போட்டுக்கலாம்.
இப்போ இதில் நான் க்ரீன் கேப்சிகம் போட்டுக்கிறேன்.
உள்ள நாலஞ்சு வை, ரெண்டு ரெண்டு வை போதும்.
இப்போ நான் வந்து ரெட் கேப்சிகம் போட்டுக்கிறேன். இப்போ நான் எல்லோ கேப்சிகம் போட்டுக்கிறேன். அண்ட் லாஸ்ட்டாக நான் இந்த கார்ன் போட்டுக்கிறேன்.
லாஸ்ட்டாக இல்லை, இங்கே கொஞ்சம் ஆனியன்ஸ் நான் வச்சுருக்கேன், அதையும் நம்ம போட்டுக்கலாம். நம்மளோட பீட்சா பார்க்கவே கலர்ஃபுல்லாக இருக்குது. அண்ட் இதோட முடிய போகிறதுல இதில் கொஞ்சம் நம்ம உங்களுக்கு நல்லா சீஸாக வேணால் நல்லா சீஸ் போட்டுக்கோங்க.
மொசரல்லா சீஸ்.
பட் எங்களுக்கு கரெக்டான அளவு போடணும்.
நாங்கள் வெஜிடபிள் பீட்சானால ரொம்ப சீஸ் போடுறது. நான் கண்டிப்பாக சீஸ் போட்டுக்கிறேன்.
ஸோ இந்த சீஸ் உருகிற அளவுக்கு உருகிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணோம். காண காண எடுத்து மேடம் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. மக்களே, கேமராவில் அவங்க தெரியல.
மேடமும் சாப்பிட்டுட்டாங்க.
ஸோ இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சீஸ் நல்லா உருக ஆரம்பிக்கும்.
நான் கொஞ்சம் கார்ன் போடலாமா?
வேணாம் வேணாம் போதும், அடுத்த பீஸாவுக்கு வச்சுக்கணும்ல. ஸோ அடியில் கொஞ்சம் செக் பண்ணிகிட்டே இருக்கும், செக் பண்ணிகிட்டே இருங்க.
ஏன்னா ரொம்ப கொஞ்சம் கார்ன் தான் இருக்குது. இங்கே பாருங்க, ரொம்ப கொஞ்சமான கார்ன் தான் இருக்குது. Because எங்களால் வந்து சுட சுட வந்து பிச்சு போட முடியல. அதனால
அடியில் செக் பண்ணிகிட்டே இருந்தால் கரியாமல் இருக்கான்ட்டு. கறியில் கரெக்டாக இருக்குது.
எனக்கு காமிக்கவே இல்லை பத்தியா. ஸோ நம்ம பீட்சால எல்லாம் டேஸ்ட்டாக பார்க்கவே கலர்ஃபுல்லாக இருக்குது.
இப்போ நம் சீஸ் எல்லாம் உருகி சூப்பராக இருக்குது. இது நம்ம இப்போ
ஸோ நாங்கள் பீட்சாவை கட் பண்ணியாச்சு.
இப்போ நம்ம சாப்பிடலாம்.
ஸோ இப்போ டேஸ்டிங் டைமுக்கு வரப்போகுது.
இது வந்துச்சு.
பார்க்க ரொம்ப நல்லா இருக்குது.
அப்புறம் சியர்ஸ்.
சியர்ஸ். சூப்பராக இருக்குது, சூப்பராக இருக்குது. நாங்கள் இதுக்கு முன்னாடி ஒரே ஒரு வாட்டி தான் பீட்சா ட்ரை பண்ணோம். அப்போ வந்து எங்களுக்கு ஒரே ஒரு கேப்சிகம் தான் கிடச்சிது, க்ரீன் கலர். அண்ட் அது ம அது மட்டும் தானே போட்டோம், அது மட்டும்தான் போட்டோம். அதை விட இது நல்லா இருக்கு,
சூப்பராக இருக்குது,
ஆலிவ்ஸ் போடலனாலும் நல்லா இருக்கு. உங்ககிட்ட ஆலிவ்ஸ் இருந்தாலும் நீங்கள் போட்டுக்கலாம்.
செம்ம டேஸ்ட்டாக இருக்குது.
முடிச்சிடலாமா?
ம் இப்போ நம்மளோட கார்ன் பீட்சாவும் கிட்டத்தட்ட ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதையும் எடுத்து நம்ம பிளேட்டில் வச்சிடலாம்.
பார்க்க நல்லா சீஸ் மெல்ட்டாக எப்படி இருக்கு பாரு.
நாங்கள் இதை சாப்பிட்டுட்டு உங்களை வந்து மீட் பண்ணுறோம்.
Hope you guys enjoyed this video. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நம்புறோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
இந்த பீட்சாவை வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வருதோ கமெண்ட்ல சொல்லுங்கள். மறக்காம subscribe to and Pappu's Kitchen.
Kavya அந்த பெல் ஐகானை கிளிக் பண்ணிடுங்க. ஸோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thanks for வாட்சிங்.
வாட்சிங். பாய்.
பாய்.